தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு 50 ஆண்டு கால உழைப்பை வழங்கிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் தனது ரோல் மாடல் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி புகழாரம் சூட்டியுள்ளார். கரூரில் உள்ள தனியார் அரங்கில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் மாணவர் அமைப்பான யங் இந்தியன்ஸ் அமைப்பின் 4ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்பும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், முதலமைச்சர் ஸ்டாலினின் 50 ஆண்டு கால உழைப்பை உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம் என்றும், அவர் குறித்து சமூக வலைதளங்களிலும் பொதுவெளியிலும் பல்வேறு விமர்சனங்கள் வந்திருந்தாலும் அவற்றையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு உழைப்பு உழைப்பு என்று செயல்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். தன்னை பொறுத்தவரை முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தனது ரோல் மாடல் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டார்.
சில நேரங்களில் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கினா மாண்பு முதலமைச்சருடைய உழைப்பை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். 50 ஆண்டு கால உழைப்பு, பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. சோசியல் மீடியாவில் வந்துச்சு, பொதுவாக பொது வெளியில் இருக்கும், இப்படி எல்லாமே அது தெரிஞ்சது தான். அந்த விமர்சனங்கள்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு உழைப்பு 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 அப்படிங்கிறது மட்டும் கவனத்தில் எடுத்து 50 ஆண்டு கால உழைப்பை இன்று பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக வந்து பார்த்தா நம்ம சில நேரங்களில் சொல்லுவாங்க இது என்ன எப்படி திட்டங்கள்ங்கிறது, அது தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டங்களை மற்ற மாநிலங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அதில் வெற்றி பெறுவதற்கு அதை அடிப்படையாக வச்சு வாக்குகளை சேகரிக்கின்ற அளவிற்கு ஒரு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுக்கிறாங்க. தொடர்ந்து இப்போ இது ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த நிகழ்வுகளை சொல்கிறோம். எங்கே மழை பாதிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது என்ன இது ஒரு சம்பவங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் கண்காணித்து அந்த நிலைகளை, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எப்படி நாம் மாற்றி அமைத்திட முடியும் என்பதில் சிறப்பு கவனத்தை செலுத்துவார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு நாம் சிலரை முன்னுதாரணமாக எடுத்துக்குவோம். சில நேரங்கள் ரோல் மாடல்னு சொல்கிற மாதிரி இவங்களை பார்த்து நம்ம வளர்ந்தோம், அவங்கள பார்த்து வளர்ந்தோம், இவங்களை மாதிரி செய்யணும், அவங்கள மாதிரி செய்யணும்னு சில நேரங்கள் நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி உதாரணங்கள் நான் எடுத்துக்கொண்ட வகையில் நம்முடைய முதலமைச்சர்களை நான் ஒரு ரோல் மாடலாக வந்து அவருடைய உழைப்பை பாராட்ட முடியும்.